வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தது. ஸோ அதற்கு காங்கிரஸ் வந்து போயிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்னாடி. அவங்க போகிறதுக்கு முன்னாடியே நாளிதழ்களில் நியூஸ் சேனல்ஸில் வந்துட்டு ஒரு விஷயம் பரவி இருந்தது. 21 தொகுதிகள் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு திமுக கிட்ட கொடுக்க போகிறாங்க, அதில் ஒரு 14 தொகுதிகள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இதற்கெல்லாம் முன்னாடியே திமுக தரப்புலேருந்து 10 தொகுதிகள் அதற்கு கீழே தான் வந்துட்டு காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் இருந்தது. ஸோ இன்னும் வந்துட்டு காலம் நெருங்க நெருங்க அந்த தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். பல மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு akhilesh yadav வந்துட்டு முதல்ல காங்கிரஸுக்கு சீட்டே கிடையாதுன்னு சொன்னார், அப்புறம் 2 சீட்டுன்னு சொன்னார், அப்புறம் 10 சீட்டுன்னு சொன்னார். அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுதும் சில தொகுதிகளை வந்துட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். காங்கிரஸோட கலந்து ஆலோசிக்காமல் இந்த தொகுதிகளை நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்றது சொல்லிட்டாரு. அதே மாதிரி மேற்கு வங்காளத்தை பொறுத்த மட்டும் mamata banerjee நாங்கள் 2 தொகுதி தருவோம்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் எல்லா தொகுதியிலையும் பாஜகவை நாங்களே வந்துட்டு எதிர்கொள்வோம், கம்யூனிஸ்ட்டை நாங்கள் என்றைக்குமே மன்னிக்க மாட்டோம் அப்படின்றதையும் mamata banerjee சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் mamata banerjee முதல்வர் மு.க. ஸ்டாலினோட தொலைபேசியில் பேசியிருக்கிறாங்களாம். அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸை ரொம்ப நம்ப வேணாம், காங்கிரஸுக்கு அதிகமான சீட்டு கொடுக்க வேண்டாம், காங்கிரஸ் கிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கங்க, மாநில கட்சிகளை நசுக்கக்கூடிய பெரியண்ணன் மனப்பான்மையில் காங்கிரஸ் தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு பெரிய அளவில் வந்துட்டு சீட்டு கொடுக்க வேண்டாம், அவங்கள நம்ப வேணாம், அவங்கள அதிகமான அளவில் கூட சேர்த்துக்க வேணாம் அப்படின்றத வந்துட்டு mamata banerjee பேசியிருக்கிறாங்க ஃபோனில். ஸோ இது வந்து போகிற போக்கில் சொல்லக்கூடிய ஒரு கிசுகிசுவான விஷயமும் கிடையாது. mamata banerjee இந்த ஒரு விஷயத்த வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய மீடியா கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு முதல்வர் mamata banerjee தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கிட்ட பேசின விஷயமும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசினாங்க அப்படின்னும் காங்கிரஸ் பற்றி சொன்னாங்க அப்படின்றதையும் அங்கே இருக்கக்கூடிய நாளிதழ்கள்லையும் டிவி சேனல்ஸ்லையும் செய்தியாக வந்திருந்தது. ஆனால் அந்த விஷயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த மீடியாஸ்லையுமே செய்தியாகவோ நியூஸ் சேனல்ஸ்லேயோ பேப்பர்லேயோ வரல அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது பற்றியும் mamata banerjee ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் பேசின விஷயங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாஸும் அவங்க நியூஸாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் எந்த மீடியாலையுமே இது நியூஸாக வரல. ராகுலோட மாநிலத்தினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், கட்சியினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் க்ளோஸாக இருக்கிறாரு அப்படின்றதுனால அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தியை இருட்டடிப்பு செஞ்சுருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு ராமர் கோவில், அயோத்தி ராமர் கோவில் விஷயத்தில் காங்கிரஸ் நாங்கள் போக மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறமா ஒரு பெரிய செய்தி வட இந்தியா முழுவதும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பகிரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த செய்தி தமிழகத்தில் பெரும்பாலான ஊடகங்களில் செய்தியாக கூட வரலை. ஸோ நான் கூட நம்மளுடைய சேனலில் அந்த நியூஸை வீடியோவாக போட்டிருந்தேன். சோனியா காந்தி அன்னை தெரசாவுக்கு வந்து புனிதர் பட்டம் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வில் சோனியா காந்திக்கு போப் பிரான்சிஸ் அழைப்பு கொடுத்திருந்தார். அந்த நிகழ்வில் அவங்களால கலந்துக்க முடியல. அவங்க சார்பில் 2 பேரை வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க. நான் என்னுடைய உடல்நிலை சரியில்லை, நான் நல்லா இருந்தால் வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதும், ஸோ அன்னைக்கு நீங்கள் போனீங்க, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு மதம் அப்படின்றது பர்சனலான விஷயம்னு சொன்ன விஷயத்த ஆர்கனைசர் அப்படின்ற ஆர்எஸ்எஸ்னுடைய அஃபிஷியலான நியூஸ் பேப்பர் வந்துட்டு தன்னுடைய எக்ஸ் ஹேண்டில் வந்துட்டு ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி நார்த் இந்தியாவில் எல்லா மீடியாஸ்லேயும் வந்திருந்தது. தமிழகத்தை பொறுத்த மட்டும் எந்த மீடியாஸ்லையுமே வரலை அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் மம்தா பானர்ஜி முதல்வர் ஸ்டாலின் கிட்ட பேசின விஷயமும், காங்கிரஸோட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்ன விஷயமும் வெஸ்ட் பெங்காலில் எல்லா மீடியாஸ்லேயும் வந்திருக்குது, தமிழகத்தில் வரல அப்படின்றதையும் மம்தா பானர்ஜியே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.